ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் பிரியா பவானி சங்கரை ஒரு ராசி இல்லாத நடிகை, இவங்க நடித்த படம் எல்லாம் ஓட மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு அக்யூசேஷனை வச்சு ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Indian 2 பெரிய அளவு போகாதனால பிரியா பவானி சங்கர் நடிச்சாலே அந்த படம் ஓடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஜெயம் ரவி அவர்கள் கூட இவங்க அகிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு போகல. அதே மாதிரி இவங்க பத்து தலை அப்படிங்கிற ஒரு படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு டீசெண்டான படமாக தாங்க அமைஞ்சது. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு போகல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க. ருத்ரன் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா இவங்க லீடாக நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மூவி அப்படின்னு தாங்க சொல்லணும். எஸ்.ஜே. சூர்யா கூட இவங்க ரீசெண்டாக பொம்மை அப்படின்னு ஒரு திரைப்படம் நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக போகல. டைரக்டர் ஹரி டைரக்ட் பண்ணி விஷால் நடிச்ச ரத்னம் அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவு போகல. அதே மாதிரி யானை அப்படிங்கிற திரைப்படத்திலும் இவங்க தான் லீடாக பண்ணியிருப்பாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா பெருசாக போகலைங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்தியன் 2லையும் இவங்க பண்ணியிருப்பாங்க. இந்தியன் 2க்கு எக்கச்சக்கமான நெகட்டிவிட்டிஸ் வந்ததுனால, எக்கச்சக்கமான ட்ரோல் சோசியல் மீடியாவில் வந்ததுனால, இதில் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கரும் இருந்ததுனால இவங்க நடிச்சாலே இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பேசுறவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னா, தமிழ் சினிமாவில் இப்போ எக்கச்சக்கமான படங்கள் வருது, நியூ ஆக்டர்ஸே எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் வர்ற நடிகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சஸ்டெயின் பண்ணி எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வர ஹீரோயின்ஸ் எல்லாம் அதை பண்றாங்களான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதாங்க. ஏதோ நயன்தாரா, த்ரிஷா போன்ற நடிகைகள்லாம் இப்பவும் ஒரு சில படங்களை லீடா நடிச்சிட்டு இருக்காங்க. முன்னணி ஆக்டர்ஸ் கூடயும் அவங்க பேரா பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே பிரியா பவானி சங்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க சாதாரண குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. நியூஸ் ரீடரா இருந்திருக்காங்க. இவங்க நியூஸ் ரீடரா இருக்கும்போதே விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் சான்ஸ் கிடைக்குதுங்க. அந்த சீரியல் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்யாணம் முதல் காதல் வரை. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகுதுங்க. இந்த ட்ரெண்டிங்னால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்குது. ஆரம்ப காலத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸாக உள்ள வந்த இவங்க இப்போ அவங்களோட நடிப்பு திறமையின் காரணமாக இப்போ லீட் ஆக்ட்ரஸாக வளர்ந்து நிற்கிறாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை எத்தனையோ ஹீரோயின்ஸ் இப்போ இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இவங்க நல்லா நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தாங்க. இங்கே இவங்க நடிச்ச படம் ஓடலை அப்படின்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இவங்களா இருக்க மாட்டாங்க, டைரக்டராக இருக்கலாம். அவங்க சொல்ல வந்த கதையை தெளிவாக சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன் ஆக்டர் விக்ரம் சாரே பார்த்தீங்கன்னா அவர் நிறைய டிஃப்ரெண்டான கதைகள் நடிச்சிருந்தாலும் அவரோட கடைசியான பிளாக் பஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னியன் தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவர் ஒரு ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? இங்க பாத்தீங்கன்னா நடிக்கிறவங்க சரியா நடிச்சாலும் திரைக்கதை சரியில்லை, மக்களுக்கு சரியான வகையில ரீச் ஆகல அப்படின்னு சொன்னா அந்த படம் வந்து கண்டிப்பா ஓடாதுங்க. பிரியா பவானி சங்கருக்கு அப்கமிங்ல நிறைய படங்கள் இருக்குது. வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டிமாண்டி 2 படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. இந்த படமும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மட்டும்தாங்க ஓடும். இங்கே எந்த நடிகர் நடிச்சாலும் கதை நல்லா இருந்தால் மட்டும்தான் இப்போதைக்கு படம் ஓடுது. நான் சொன்னது சரியா இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம உங்க கருத்துக்களை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Kakakapo சேனலை ஃபாலோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.